Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் Thoothukudiஉழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் வரை, உருளைக்கிழங்கு 45 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, சின்ன வெங்காயம் 75 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரை, பெரிய வெங்காயம் 45 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, மிளகாய் 35 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரை, கத்தரிக்காய் 45 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, வெண்டைக்காய் 45 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, பீர்க்கங்காய் 45 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, சுரைக்காய் 16 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் வரை, புடலங்காய் 35 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரை, பாகற்காய் 35 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரை, தேங்காய் 65 ரூபாயிலிருந்து 70 ரூபாய் வரை, முள்ளங்கி 25 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரை, பீன்ஸ் 75 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரை, அவரைக்காய் 85 ரூபாயிலிருந்து 90 ரூபாய் வரை, கேரட் 65 ரூபாயிலிருந்து 70 ரூபாய் வரை, வாழைப்பழம் 25 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரை. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி Thoothukudiஉழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.